இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சது இதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய வெங்காயம், இது கூட இஞ்சி பூண்டு நறுக்குனது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லியல் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ மசாலா அந்த சூட்லேயே நம்ம வதக்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மசாலாவை. இப்போ குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நம்ம வதக்கி தானே அரைச்சிருக்கோம், அதனால ரொம்ப நம்ம குக் பண்ணணும் வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம வதக்கினா போதும் அரைச்சதுனால. இப்போ நான் பாஸ்மதி ரைஸு ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் ரைஸ் எடுத்த அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். பாஸ்மதி அரிசி எடுத்ததுனால ஒன்றுக்கு ஒன்றரை சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ சைடில் இருக்க அரிசி எல்லாம் எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டு இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டுக்குங்க ரெண்டு நிமிஷம். இப்போ நமக்கு நல்லாவே கொதிக்க வருதுங்க. இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்தால் அருமையான குஸ்கா ரெடி ஆயிருங்க. ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க நல்லாவே. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்துங்களாவே தெரியும், அருமையான குஸ்கா ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். எப்பயும் ஒரே மாதிரி நம்ம குஸ்கா பண்ணி கொடுக்க இந்த மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு தடவை இப்படி செஞ்சு கொடுத்தீங்களாக்கு அருமையாக அடுத்தடுத்து உங்கள்கிட்ட இதே மாதிரி தான் குஸ்கா செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பார்த்திங்களா குழையவே இல்லைங்க. இறக்க போகும்போது நெய் சேர்த்துக்கோங்க. எப்பயும் நான் அப்படி தான் சேர்ப்பேங்க. அப்போ தான் நமக்கு அந்த குஸ்கா நல்லா மணமாக இருக்கும் சாப்பிடும்போது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் குழையவே இல்லைங்க. அருமையான இன்றைக்கி நம்ம குஸ்கா ரெசிபி தான் பார்த்துருக்கோம். அரிசி குழையவே இல்லைங்க, உதிரி உதிரியாக இருக்குது. நான் சொன்ன பக்குவத்தில் இன்றைக்கி நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதே மாதிரி நீங்களும் குஸ்கா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.